Tron Ares இந்த திரைப்படம் வந்து ஒரு science fiction action film. Gen Z இளைஞர்களை திருப்திப்படுத்துறதுக்காக அந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தினுடைய சுவாரஸ்யமே இந்த படத்தினுடைய இயக்குனர் தான், ஜோச்சின் ரோனிங், நார்வேஜியன் டைரக்டர். அவர் எப்படி இந்த படத்தை எடுத்தார் அப்படின்றத எனக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் மட்டும் கிடையாது, எப்படா அப்படின்னு ஒன்று இருக்கும்ல அப்படி. ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்னா, கோன்டக்கி அப்படின்னு ஒரு ஃபிலிமு, இந்த திரைப்படத்தை இயக்கினவர் தான் நம்ம ஜோச்சிம் ரோனிங். இவர் நார்வேஜியன் ஃபிலிம் டைரக்டர். அகாடமி அவார்டுக்கு வந்து கோல்டன் குளோபுக்கு நாமினேட் பண்ணப்பட்டது எது? அந்த கோன்டக்கி. இந்த கோன்டக்கி ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம். அது ஒரு உண்மை சம்பவத்தினுடைய அடிப்படையில் எடுக்கப்பட்ட திரைப்படம். இந்த திரைப்படத்தை நான் பார்த்து முடிச்சப்புறம் எப்படி அந்த படத்தை எடுத்தீங்க அப்படின்றதும், இது எப்படி நீங்கள் வந்து எடுக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்றதும் எனக்கு வந்து பயங்கரமாக என்ன சொல்கிறது, கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்னு சொல்லுவோம்ல, அப்படி ஒரு படம் வந்து கான்டக்கி. அந்த படத்தை இயக்கி இயக்குனர் தான் இந்த Tron Ares படத்தை வந்து பண்ணாருன்னும் போது எனக்கு ஆச்சரியத்தில் என்ன சொல்கிறதே தெரியல. அதற்காகவே இந்த திரைப்படத்தை போய் பார்த்தேன். காரணம் என்ன, இந்த மாதிரியான படங்கள் வந்து எனக்கு ஒன்றும் இல்லை, இந்த கேப்டன் அமெரிக்கா, மார்வல் இதெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் வேலைக்காகாது. காரணம் என்னென்னா, மார்டின் ஸ்கார்செஸி போன்ற பிரபல இயக்குநர்கள் சொன்னதான், ஏங்க video game மாதிரி ஒரு படத்தை அது எப்படிங்க, ஏன்னா உல்ஃப் ஆஃப் வால் ஸ்ட்ரீட் மாதிரி ஒரு படம் பண்ணி, ஷட்டர் ஐலண்ட் மாதிரி ஒரு படம் பண்ணி, ஏன்னா இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறது வந்து அது எப்படிங்க அப்படின்வாங்களா. ஆனால் எப்படிங்கன்னு சொல்லும்போது ஜோச்சிங் ரோனிங் மாதிரியான ஒரு பெரிய டைரக்டர், அதுவும் கான்டாக்ட் மாதிரி ஒரு ஃபில்மு, அந்த ஒரு படம் போதுங்க ஒரு டைரக்டர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு படம் பண்ணதுக்கு பெருமைப்பட்டுக்கலாம். அப்பேற்பட்ட டைரக்டர் எப்படி வந்து இந்த Tron Ares வந்து பண்ணார் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் விரிவாக இந்த விமர்சனத்தை பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக ஹை பட்டனை மறக்காமல் ஹை பட்டன் பண்ணுங்கள். ரைட், உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. சமீபத்தில் நீங்கள் பார்த்து ரசித்த படத்தினுடைய பெயர்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. ஸோ விரிவான பார்வைக்கு stay tuned with us. Tron Ares இந்த திரைப்படத்தினுடைய கதை என்னன்றதுக்கு முன்னாடி இந்த படம் வந்து ஒரு சீக்வல் ஃபிலிம். 1982 வெறும் Tron ஒரு படம் வந்தது. ஓகே, அதனுடைய சீக்வலாக Tron லெகசின்னு 2010 வந்தது. 2010லேருந்து ஒரு 15 வருட இடைவெளிக்கு பிறகு வந்து இந்த திரைப்படம் Tron Ares வந்து வந்திருக்கு. ஆனால் முந்தைய படத்திற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. அதுதான் இந்த திரைப்படத்தினுடைய பேஸ். அதாவது இப்படி ஒரு கதை, இப்படி ஒரு சீக்வல், ஆனால் அதுக்கு இதுக்கும் முற்றிலும் வேறுபட்டது. கொஞ்சம் ரீபூட் பண்ணி இந்த படத்தை வந்து எடுத்திருக்கோம் அப்படின்றது தான் இந்த படத்தை பற்றி இயக்குனர் சொன்ன விஷயம். ரைட், இந்த Tron திரைப்படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவான் பீட்டர்ஸ் அவர் தான் வந்து Julian Dillinger. அவர் ஒரு பெரிய மல்டிநேஷ்னல் கம்பெனி, ஏஐ வச்சு நிறைய ரொபாட்டிக் மிஷின்ஸ்லாம் வந்து உருவாக்குறவர். ஆனால் அந்த ரொபாட்டிக் மிஷின்ஸே வந்து என்னென்னா மனிதர்களாக மாறக்கூடிய சாத்தியங்களும் அந்த உணர்வுகளும் அதுக்கு கொடுத்து வெட்டின்னு வானா கட்டின்னு வர மாதிரியான விஷயங்களை பண்ணுறவர். அது மட்டும் இல்லை, அதை உருவாக்கினா ஒரு 28 நிமிஷத்துக்கு அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்கும்.
அந்த 28 நிமிஷத்துக்கு அப்புறம் என்ன பண்ணால் அதெல்லாம் வந்து செயலிழந்து போயிடும். இப்போ ஒருத்தனை போய் சண்டை போடுறா அடிக்க அடிக்க அனுப்புகிறோன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரோபோட்டை வந்து ரெடி பண்ணி அனுப்புகிறோன்னு வச்சுக்கோங்க, 28 நிமிஷத்தில் அது வந்து தூள் தூளாக போயிடும். இப்படியான ஒரு கண்டுபிடிப்பு. ஆனால் இவங்க செயல்படுத்துகிற, இவங்க கரெக்ட் பண்ணுற, இவங்க உருவாக்குற அந்த மிஷின்களுக்கு எல்லாமே என்னென்னா, அதில் மிக முக்கியமாக ஹீரோவான ஏரிஸ். ஸோ படத்தோடைய ஹீரோ Jared Leto அவர் தான் வந்து ஏரிஸ் கதாபாத்திரத்தை பண்ணியிருக்கிறாரு. அது வந்து ஏஐயால் உருவாக்கப்பட்ட ரொபாட்டிக்காக இருந்தாலும் கூட மனித உணர்வுகளும் மனித தன்மைகளும் அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கு. நம்ம எப்படி ஐரோபோட் படத்தில் ஒன்று மட்டும் வந்து கபால்னு மாறி எல்லாரையும் காலி பண்ணுமா will Smith படத்தில், அதே மாதிரி கான்செப்ட் தான் இதுவும். பட்டு இந்த மனிதத்தன்மை, இந்த நேசம், இந்த காதல், பாசம், எத்திக்ஸு இதெல்லாம் வந்து ரோபோவுக்கு இருக்கக்கூடாதுன்றது தான் வந்து இதை உருவாக்கின ஜூலியனுக்கு இருக்கிற தாட்டு, இருக்கிறதுல உலகத்திலே நம்பர் 1 இருக்கணும்ன்ட்டு. ஆனால் இந்த மனித மூலக்கூறுகள் இருக்குல்ல, இந்த மாதிரியான ஒரு ரொபாட்டிக்கை வந்து மனித அந்த மூலக்கூறுகள் மூலமாக அதை மனிதத்தன்மைக்கு உருவாக்கலான்ற மாதிரி ஒரு விஷயத்தை அட்லாண்டிக் பக்கத்தில் ஒரு விஞ்ஞான குழு ஒன்று செய்யுது. அந்த கோடை எடுத்துட்டோம்னா இவங்களை வந்து உருவாக்கிடலாம், மனுஷனை உருவாக்கிடலாம் அப்படின்றப்ப அந்த கோடை பிடுங்கிறதுக்கு நம்ம ஜூலியன் வந்து ட்ரை பண்ணுறாரு. இதில் ஈவ் அப்படின்ற பெண் வந்து அந்த சயின்டிஸ்ட்டை வந்து துரத்துறாங்க. இதில் வந்து ஹீரோவும் வந்து அந்த பொண்ணு கூட ட்ராவல் பண்ணுறாங்க. ஜெயிச்சாங்களா இல்லையா, ஐ மீன் அந்த கோடை வில்லன் எடுத்தானா இல்லையா, இவங்க வில்லன் கிட்டேருந்து காப்பாற்றிக்கிட்டாங்களா இல்லையான்றதான் இந்த திரைப்படத்துடைய கதை. இந்த படத்தில் ஹீரோவை நடித்த ஏரிஸ் Jared Leto அவர் வந்து பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அதே மாதிரி ஈவ் அப்படின்ற கேரக்டர் வந்து கிரிட்டா லீ அவங்களும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அந்த பைக் சேசிங் வந்து ஃபண்டாஸ்டிக்காக இருந்தது. ஸோ இந்த ஈவை வந்து துரத்தக்கூடிய பெண் ரோபாட்டிக்காக வந்து Athena அப்படின்றவங்க அந்த கேரக்டரை வந்து ஜூடி டர்னர் ஸ்மித் அவங்க பண்ணியிருக்காங்க. உண்மையில் அந்த வெறுப்பும் கோபமும் வச்சுக்கிட்டு தரத்துற விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாவே இருக்கும். மிக முக்கியமாக அந்த பைக் சேசிங் சீனும் சரி, அந்த கார் வந்து பிளக்கிற இடங்களும் சரி, நம்ம வந்து வேற ஒரு உலகத்துக்கு அழைச்சின்னு போகிற விஷயமா இருக்குது. அதுவும் மெய்நிகர் உலகத்தில் இப்படியான ஒரு சம்பவங்கள் நடக்கிறத வந்து காட்சிப்படுத்தின விதத்தில் வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. எஸ்பெஷலி தண்ணிக்குள்ளே போகிறப்ப வந்து ஹீரோவும் ஹீரோயினும் தப்பிப்பாங்க. அந்த சீன் வந்து தண்ணிக்குள்ளே போயிட்டு அந்த பின்னாடி வர்ற சப்ஜெக்ட் வந்து அவங்க எப்படி எதிர்கொள்கிறாங்கன்றதும், கிளைமேக்ஸில் வந்து ஹீரோவையும் ஹீரோயினையும் வந்து திரத்துறதுக்காக வில்லி கேரக்டர் வந்து என்னெல்லாம் பண்ணுது, அந்த ஐடியாலாம் வந்து ரொம்ப நல்லாவே இருந்தது. எல்லாத்த விட ரொம்ப முக்கியமாக இந்த படத்தில் நான் பார்க்குறது கிராஃபிக்ஸும் விஎஃப்எக்ஸும் வேறு லெவல் பண்ணியிருந்தாங்க. 2000 ஷாட்டுக்கு மேலே வந்து விஎஃப்எக்ஸை வந்து ஏஐ வச்சு பண்ணாமல் பெரிய பெரிய நிறுவனங்கள் கிட்ட கொடுத்து இதை பண்ணியிருந்தாங்க. அதனால தான் இந்த படத்தை வந்து IMAX மாதிரியான திரையரங்கில் பார்க்கும்போது கூட உண்மைக்கு மிக நெருக்கமாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கை அது கொடுக்கும். அதாவது குவாலிட்டியில் அவங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே இல்லை. அதனால தான் இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் ஜோச்சிங் ரோனிங்கை வந்து ஆச்சரியப்பட்டேன். காரணம் வந்து அவர் மாதிரி ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட் பார்க்கவே முடியாது. அதாவது பண்டைய காலத்தில் பசிபிக் கடலில் இருக்கக்கூடிய தீவுகளுக்கு ஏசியாவிலேருந்து வந்தாங்க அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் தான் உலகமெங்கும் இருந்துச்சு. ஆனால் அப்படி கிடையாது.
தென் அமெரிக்கா நாட்டிலிருந்து தான் பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய பாலினேஷியா தீவுகளுக்கு போனாங்க அப்படின்ற உண்மையை உலகுக்கு எடுத்துரைக்கிறதுக்கு 1940களில் கென்டக்கி என்ற படகு, அதாவது எப்படின்னா அந்த கட்டுமரம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி 4300 மைல் ட்ராவல், அதாவது கிலோமீட்டர் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 7000 கட்டுமரம் மாதிரியான ஒரு படகு எடுத்துக்கிட்டு ஓஷியன் பசிபிக்கில் வந்து அவங்க வந்து ஆபத்தான கடல் பயணத்தை மேற்கொண்டு அவங்க எப்படி அடைஞ்சாங்கன்றத ஒரு டாக்குமெண்ட்ரியாலாம் சொன்னாங்க. ஆனால் இந்த ஆள் படமாக எடுத்து காமிச்சிருப்பான் அந்த கஷ்டம் நஷ்டம். அதுவும் 100 நாள் ட்ராவல், இத்தனைக்கும் நவீன உபகரணம்லாம் இருக்கும்போது கூட தூக்கி போட்டுட்டு அதை நிரூபிக்கிறதுக்காக அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ஒருத்தவன் பண்ணவனுடைய வாழ்க்கையை நம்ம டைரக்டர் வந்து ஜோச்சின் ரோனிங் வந்து எடுத்தார். அதனால தான் இந்த படம் வந்து இவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு நான் சொல்ல வரேன். ஆனால் எனக்கு என்னென்னா, இப்படியான ஒரு ஹிஸ்டாரிக் ஃபிலிம், டாக்குமெண்ட்ரி, ஒரு உண்மைக்கு நெருக்கமான ஒரு படத்தை பண்ண ஒரு இயக்குனர் வந்து எப்படா Tron Ares மாதிரியான ஒரு படத்தை பண்ணாருன்ற ஒரு ஆச்சரியம் எனக்கு நிறையவே இருந்துச்சு. இதுக்கு மேலே இந்த படத்தை பற்றி நான் வந்து ரொம்ப ரிவீல் பண்ண விரும்பல. ஜென்சி பசங்க மட்டும் இல்லை, இப்போ இருக்கிற ஆட்களும் நீங்கள் வந்து ஐ மீன் ஒரு 30-40 கடந்தவங்க போய் பார்த்தா கூட என்ஜாய் பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு ஃபிலிமாகவே அது இருக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த திரைப்படம் வந்து excellent, marvellous, fantastic, don't miss it, right? தியேட்டரில் பாருங்கள். தியேட்டர் மெட்டீரியலான ஃபிலிம் இது. அவ்வளோதான். இன்னும் பேர் ஒரு எபிசோட் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.